ரசாயனம் மற்றும் அந்த பெட்ரோ கெமிக்கல் மண்டலமாக எங்களுடைய கடலூர் நாகப்பட்டினத்தில் எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை, விவசாயத்தை, வாழ்வியலை அழிக்கிறதுக்காக இன்னைக்கு மத்திய அரசோடு இணைந்து மாநில அரசு இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறதுங்கிறது ஏற்கனவே சொல்ல முடியாத துயரத்தில் ரணத்தில் போராடிக்கிட்டு இருக்கிற எங்களுடைய தமிழர்கள் மனசில் வாழ்க்கையில் இன்னொரு பேரிடி இன்னைக்கு இறங்கியிருக்கு. ஏற்கனவே காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காததுனால டெல்டா பகுதி முழுக்க இன்னைக்கு சிதைஞ்சு சீரழிஞ்சு போச்சு, ஏறக்குறைய பாலைவனம். இன்னைக்கு இந்த பெட்ரோ கெமிக்கல்ஸ் இந்த மண்டலம் அமைக்கிறதன் மூலமாக கிட்டத்தட்ட 57,345 ஏக்கர் யார் விட்டு சொத்து, யாரு தூக்கி கொடுக்கறது? கடல்லையும் பாலைவனத்திலையும் எடுக்க வேண்டிய ஒரு பொருளை எங்களுடைய பள்ளிக்கூடம், எங்களுடைய கோயில், எங்களுடைய குடியிருப்பு, எங்களுடைய வாழ்வியலை சிதைச்சு எங்கள் மண்ணை புண்ணாக்கி எங்கள் வாழ்க்கையை அழிக்கிறதுங்கிறது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இந்த டெல்டா பகுதி முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்டாங்க. எங்களுக்கு கொடுப்பாங்களா இல்லையா? இன்னைக்கு மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. 9 மாசமாச்சு பாராளுமன்றத்தில் நாங்கள் சட்டம் இயற்றணும், ஏன் இயற்றலை? அப்போ உங்களுடைய மத்திய அரசோட நிலை என்ன? தமிழ்நாட்டை அழிக்கணும். காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை அழிக்கணும், தமிழர்களை முற்று முழுசாக இந்த பூமி பந்திலிருந்தே இல்லாத ஒழிக்கணும். இதுதான் உங்களுடைய திட்டம். இது எப்படி தமிழக அரசு இதுக்கு எப்படி துணை போகுது, எப்படி இதை அறிவிக்குது? ஆக நீங்கள் ஒரே ஒரு குழாய், ஒரே ஒரு இன்ஜின், நீங்கள் எங்கள் மண்ணில் 45 கிராமங்கள், அதாவது கடலூரில் 25, கடலூர் பகுதியில், கடலூர் மாவட்டத்தில் 25 கிராமங்கள், நாகப்பட்டினத்தில் 20 கிராமம், மொத்தம் 45 கிராமங்கள். ஆக நீங்கள் எந்த ஒரு இடத்துல ஒரே ஒரு குழாயை எடுத்துகிட்டு வந்தாலும் எங்கள் நெஞ்சை பொளந்துட்டு எங்கள் கழுத்தில் மிதிச்சுட்டு தான் நீங்கள் போகணும். அதை தாண்டி நீங்கள் வருவீங்கன்னா வாங்க, நாங்கள் அதை எதிர்கொள்வோம். ஆக ஒருபோதும் நீங்கள் எங்கள் மண்ணில் வெற்றி அடைஞ்சிட்டு போகலாம், எங்களுடைய தமிழத்தை அழிச்சிடலாங்கிற நினப்பை மத்திய அரசு இதோட நிறுத்திக்கணும். உங்களுடைய மாநில அரசு உங்களுடைய பதவியை, உங்களுடைய வளங்களை, உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் மண்டிடுங்க, உங்களை அடமான வைங்க. 10 கோடி தமிழர்களையும் அடமான வைக்க இந்த மண்ணில் யாருக்கும் உரிமை இல்லை. நாங்கள் எங்களுக்கு மட்டும் நெல் விளை வைக்கல, இந்த தேசத்துக்கே விளை வைக்கிறோம். அதனால் எங்களை விடுங்க, நாங்கள் நிம்மதியாக வாழறோம், உங்களுக்கு சேர்த்து சோறு தரோம், எங்களுக்கு விஷத்தை தராதீங்க, ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் சொல்லுகிற செய்தி தான், எந்த சூழ்நிலையிலும் ஒரே ஒரு குழாய் வந்தாலும் எங்களை அழிக்க வருகிற ஆயுதமாக அதை நாங்கள் எதிர்கொள்வோம். ஆயிரக்கணக்கான எங்கள் உயிர்களை பலியிட்டாலும் எங்கள் மண்ணில் இந்த எங்களை அழிக்கிற இந்த யமன்களை நாங்கள் உள்ள விட மாட்டோம். ஆக இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சி ஒன்றே ஒன்று தான், உங்களை காப்பாற்றிக்க எங்களை அழிச்சிடாதீங்க. ஒருபோதும் மறுபடியும் தலையெடுக்க முடியாது. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நீங்கள் நிதானத்தோட நீங்களும் இருங்க, நீங்களும் சேர்ந்து நடிச்சிடாதீங்க. இந்த திட்டம் எப்படி வந்ததுங்கிறது மக்களுக்கு தெரியாது இல்லை. இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி போட்டு தான் இந்த திட்டம் உள்ள வந்திருக்கு. நீங்க உண்மையா நில்லுங்க. மறுபடியும் யார் வேணாலும் வரலாம், யார் வந்தாலும் உண்மையா இருங்க. இல்லாட்டி போனால் எங்கள் மண்ணில் இப்படியான சூழ்ச்சிகர திட்டங்கள் வந்தால் நாங்கள் எதிர்க்க நிற்கிறது மட்டும் இல்லை, எங்களை அடகு வச்ச கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும், அவங்க எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கட்டும், இருக்க போகிறவங்களா இருக்கட்டும், மத்தியில இருந்தாலும் மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எங்கள் ஊருக்குள்ள எங்கள் எல்லைக்குள்ளே நாங்கள் நுழைய விட மாட்டோம்.